அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ப்ரெட் ஆம்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு நாலஞ்சு ப்ரெட் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நனைச்சி எடுத்துட்டு நனைச்சி எடுத்து தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்துட்டு நல்லா குழச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு முட்டை, நாலு முட்டை மட்டும் எடுத்திருக்கேன். இதை வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக எடுத்துக்கணும். மஞ்சக்கரை உடையாமல் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ வெள்ளைக்கருவை நல்லா கலக்கி எடுத்துக்கணும். ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு நாலு பல் பூண்டு நச்சு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். குடமிளகாய் பச்சை, சிவப்பு, மஞ்சள் சேர்க்குறேன். ஏதாவது ஒன்று சேர்த்தாலும் போதும். இதுக்கு பதில் வேறு காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கணும். கருவேப்பிலை, மல்லி இலை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா நைஸாக நறுக்கி சேர்த்துக்கணும். சேர்த்து கலந்துட்டு குழச்சி வச்ச பிரட்டையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இந்த மாதிரி கடாய் இருந்தால் இதை எடுத்துக்கலாம், இல்லைன்னா தோசை கல்லுலேயும் இதை சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச மஞ்சக்கருவை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சு மூடிட்டு ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி சேர்த்துடலாம்.
மறுபக்கமும் வேக வச்சு எடுத்துக்கணும். தோசைக்கல்லிலையும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம்.
Oh my God!
இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இட்லிக்கு மாவு இல்லாத நேரத்தில் உடனே இதை செஞ்சு சாப்பிட்லாம். இதை காலை மாலை டிஃபனாகவும் சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.